என் மகளை யார் கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க, டென்ஷன் ஆகிருக்க வனிதா. வித்தவனை விட்டுட்டு அடிச்சவனை பிடிக்கிறீங்களேன்னு நடிகர் சீமான் இப்போ ஸ்ரீகாந்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிருக்காரு. நடிகை வனிதா நடிச்சிருக்க மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் திரைப்படம் இப்போ ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த திரைப்படத்துடைய ப்ரமோஷனுக்காக அவங்க நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு ஃபேமஸான சேனலுக்கு கொடுத்திருக்க இன்டர்வியூல நடிகை தேவயானி மற்றும் அவங்களுடைய மகளை பத்தி இப்ப வனிதா பேசிருக்க விஷயம் மக்களுக்கு இப்போ ஒரு தெளிவான விளக்கமா அமைஞ்சிருக்கு. அதுல பேசும்பொழுது நடிகை வனிதா என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒரு படத்துடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்காக போயிருக்கும் பொழுது அந்த இடத்துல நான் உட்கார்ந்துட்டு இருந்தேன். தேவயானி எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கிற விதமா நின்னுட்டு இருந்தாங்க. நான் ஆரம்பத்துல இருந்தே தேவயானியை கூப்பிட்டு உட்காருங்கன்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா அவங்க என் பேச்சை கேட்டு உட்காரல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இங்க பாரு, தயவு செஞ்சு உட்காரு, அப்படி இல்லைன்னா எல்லாரும் என்ன கமெண்ட்ல கழுவி ஊத்துவாங்கன்னு திட்டி நான் அவங்கள உட்கார வச்சேன். அப்புறமா அந்த ஸ்டேஜ்ல பேசும்பொழுது கூட நான் தேவயானியோடைய பெரிய ஃபேன்னு கூட சொல்லியிருந்தேன். ஆனா அந்த வீடியோவை போட்ட எல்லாரும் எப்படி போட்டிருந்தாங்கன்னா, தேவயானி நிக்கும் பொழுது வனிதா கால் மேல கால் போட்டுட்டு திமிரா உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு போர்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க. தேவயானியுடைய மகளையும் என்னுடைய மகளையுமே கம்பேர் பண்றாங்க. யாரையும் யார் கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க. என்னுடைய மகள் அவளே கஷ்டப்பட்டு இப்போ முன்னேறிட்டு வந்துட்டு இருக்கா, நான் வேற என்னுடைய மகள் வேறன்னு வனிதா இப்போ இந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. நடிகர் ஸ்ரீகாந்த் யூஸ் பண்ணதுக்காக கைது செய்யப்பட்டிருக்காரு. நடிகர் ஸ்ரீகாந்த் தீங்கிரே என்ற படத்துல நடிச்சதுக்காக பத்து லட்சம் ரூபாய் பேலன்ஸ் இருந்திருக்கு. அந்த பேலன்ஸை கழிக்கிற விதமா அந்த திரைப்படத்துடைய தயாரிப்பாளரான பிரசாத் அவருக்கு அடிக்கடி கொக்கைன் கொடுத்து பழக்கிருக்காரு. இதனால நடிகர் ஸ்ரீகாந்தும் கொக்கைனுக்கு அடிக்ட் ஆகியிருக்காரு. இதை தொடர்ந்து நடிகர் ஸ்ரீகாந்த் இந்த விஷயத்துல கைது செய்யப்பட்டதற்கு பிறகு நடிகர் சீமான் ஸ்ரீகாந்துக்கு சப்போர்ட் பண்ற விதமா ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிருக்காரு. அதாவது சீமான் என்ன சொல்லிருக்காருன்னா, போதைப் பொருளை வித்தவனை விட்டுட்டீங்க, ஆனா போதைப் பொருளை காசு கொடுத்து வாங்கினவங்களை ஏன் பிடிக்கிறீங்கன்னு சீமான் இப்போ ஸ்ரீகாந்துக்கு சப்போர்ட் பண்ற விதமா அவருடைய கருத்தை ஷேர் பண்ணிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.